ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நான் வந்து இந்த இயக்கத்தில் விசுவாசமாக உழைத்த எத்தனையோ ஏற்றத்தாழ்வுகளுக்கு மத்தியில் அதுக்கு பரிசாக இன்றைக்கு என்னை கட்சியை விட்டு நீக்கி இருக்கிறார்கள் என்பது எவ்வளோ மன வருத்த சொன்னார் அவர் வந்து சிறந்த நிர்வாகி கிளைக்கிழங்க செயலாளராக எழுபத்தி ரெண்டில் புரிந்து காலத்தில் பஞ்சாயத்து தலைவராக இருந்து தனது அரசியல் வாழ்க்கையை தொடங்கியவர் இளம் வயதிலே இருபத்தஞ்சு வயதிலே இருபத்தி ஆறு வயதுலயே இருபத்தி ஏழு சட்டமன்ற உறுப்பினர் தொடர்ந்து அவர் சட்டமன்ற உறுப்பினராக எனக்கு தெரியும் தொண்ணூற்றி ஆறு ஒரு முறை தான் தோற்றாருன்னு நினைக்கிறேன் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் மிக வருத்தமாக நேற்று கூட நான் தொலைக்காட்சியில் பார்த்தேன் மிகவும் வருத்தத்துடன் அவர் சொல்லியிருந்தார் அவர் நீக்கப்பட்டதில் மிகவும் ஒரு மன வருத்தத்தில் இருந்தார் அது கதைகள் எல்லாம் பேசுகிறப்போ இந்த மாதிரி நிகழ்வுகள் பேசுறப்போ அதையும் சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு ஆஃபன் ஹவர் இருந்துட்டு ட்ரெயினில் போறேன்னு சொல்லிட்டு போனார் ஆனா அன்றைக்கெல்லாம் அவர் இந்த முடிவு என்ன முடிவு எடுத்திருக்கிறார் இப்ப நீங்க சொன்ன மாதிரி ரிசைன் பண்ண போறதோ திரு விஜய் அவர்களை சந்தித்ததை பற்றி என்னிடம் அவர் பேசவில்லை இந்த செங்கோட்டையன் உங்களுக்கு நேற்றே அவர் கோவை விமான நிலையத்தில் அது ஊடகத்தை சந்தித்தப்ப அவர் சொன்னது உண்மையிலே எனக்கும் கூட அவர் மிக வருத்தத்தோடு சொன்னார் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நான் வந்து இந்த இயக்கத்தில் விசுவாசமாக உழைத்த எத்தனையோ ஏற்றத்தாழ்வுகளுக்கு மத்தியில் அதுக்கு பரிசாக இன்றைக்கு என்னை கட்சியை விட்டு நீக்கி இருக்கிறார்கள் என்பது எவ்வளவு மன வருத்தத்தில் சொன்னார் அதுதான் எங்களை சந்திக்கிறப்பெல்லாம் என்னட்ட போனில் பேசுகிறப்பெல்லாம் கடந்த ரெண்டு மூன்று மாதங்களாக அதையெல்லாம் தான் சொல்லி வந்தேன் ஒரு புரட்சி தலைவர் கண்ட இயக்கத்தில் அம்மாவின் இயக்கத்தில் இன்றைக்கு எனக்கு தெரிந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஒரு மூத்த நிர்வாகி அவர் அவர் என்ன ஊடகத்தில் நாளைக்கு எப்படி இன்னைக்கு இன்னைக்கு அவர் ப்ரெஷ்ஷை பார்க்கல என்ன பார்க்கல காலையில் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு ஆமாம் வந்து தலைவர் இருக்காரு இருந்தாலும் நாளைக்கு அவர் மூத்த நிர்வாகி நாளைக்கு அவர் நாங்கள் எல்லாம் அண்ணனாக மதிக்கக்கூடியவர் அவர்

பல ஆண்டுகள் அவர் வந்து அம்மா அவர்கள் வருவதற்கு முன்பு அங்க வந்து பாதுகாப்ப அங்க அந்த நிகழ்ச்சியை சரியாக நடத்தணுங்கிறதுக்காக வந்து செல்லக்கூடியவர் இன்றைக்கல்ல புரட்சி எனக்கு வந்து அவர் தலைவர் மறைவுக்கு பிறகு எண்பத்தி ஏழு அம்மா வந்து ஜேனியா செயல்பட்ட காலத்திலிருந்து கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக எனக்கு நன்றாக தெரிந்த ஒரு நண்பர் அவர் எழுபத்தி ஏழுலேருந்து சட்டமன்ற உறுப்பினராக செயலாற்று வந்தவர் அம்மா அவர்களுக்கு மிகவும் விசுவாசமாக செயல்பட்டவர் எத்தனையோ உயர்வு தாழ்வு வந்தாலும் எத்தனையோ பேர் கட்சியை விட்டு போனப்பையும் எவ்வளதோ இடர்பாடுகள் அம்மாவுக்கும் இயக்கத்திற்கும் வந்தபோதெல்லாம் விசுவாசத்தோடு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அம்மா அம்மாவர்களுக்கு ஆதரவாக இருந்தவர் அவர் அதனால் அவரை பற்றி நாம் எதுவும் பேசும் பொழுது கவனமாக பேச வேண்டும் என்று நினைக்கிறேன் நீங்கள் அரசியலாக பார்க்கிறீர்கள் நான் எண்பத்தி ஏழில் அவர்கள் அன்றைக்கு அணி செயல்பட்ட பொழுது தமிழ்நாடு முழுவதும் அந்த ஓப்பன் வேனில் உட்காந்து வருவாங்க அப்போ நான் வேனில் அம்மாவுக்கு பின்னாடி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசுல உட்காந்து வர்றப்ப எங்களுக்கு அன்றைக்கே அவர் முன்னாடி அம்மாவுடைய ப்ரோக்ராமெல்லாம் அது கிராமம் கிராமமாக பல மாவட்டங்களுக்கு சென்றப்ப மறைந்த பெரியவர் எஸ்டிஎஸ் அவர்களும் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் தான் அம்மாவுடைய டூர் புரோகிராம் அப்போயே ஃபிக்ஸ் பண்ணாங்க இன்றைக்கு இப்ப எல்லாம் அவங்க முதலமைச்சர் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு பிறகு அல்ல எண்பத்தி ஏழில் எனக்கு தெரிஞ்சு செப்டம்பர் பதினைந்து அண்ணா இன்றைக்கு அம்மா வந்து தஞ்சை மாவட்டத்தில் அப்போ இருபது தொகுதியாக இருந்த ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்தில் முதன் முதலாக மக்கள் சந்திப்பு கிராமம் கிராமமாக சென்றார்கள் அப்பெல்லாம் இப்போ மாதிரி வேனில் லிஃப்ட் கிடையாது ஏறி இறங்குற மாதிரி அப்போல்லாம் மேலே அம்மா ஓப்பன் லாரி மாதிரி ஜாக்கியை போட்டு கீழே பண்ணி மேலே ஓப்பன் வேனில் உட்காந்துருப்பாங்க அப்ப வேனில் பாதுகாப்புக்காக மேலே அம்மாவுக்கு உறுதுணையாக பின்னாடி தேர்தல் உட்பட எண்பத்தி ஜனவரி இருபத்தி ஒன்று நினைக்கிறேன் நடந்துச்சு அந்த தேர்தல் சமயத்திலேயே அவர் அப்ப பெரியவர் எஸ்டிஎஸ் அவர்களும் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள்தான் அம்மாவை வந்து எல்லா மாவட்டங்களுக்கும் அழைத்து செல்லும்பொழுது ஒரு பம்பரம் போல செயல்படுவார் அவர் பதவியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் செங்கோட்டையன் அவர்கள் அம்மாவுடைய அம்மா கடைசி காலம் வரை அம்மாவுடைய சில பேர் பைலட் அப்படி இப்படின்னா பேசினாங்க அப்படி அவர் வந்து ஒரு ஆர்கனைசர் அவர் வந்து சிறந்த நிர்வாகி கிளைக்கழக செயலாளராக எழுபத்தி ரெண்டு புரிஞ்சித்தலைவர் காலத்தில் பஞ்சாயத்து தலைவராக இருந்து தனது அரசியல் வாழ்க்கையை தொடங்கியவர் இளம் வயதில இருபத்தி அஞ்சு வயதுல இருபத்தி ஆறு வயதுலயே இருபத்தி ஏழுல சட்டமன்ற உறுப்பினர் தொடர்ந்து அவர் சட்டமன்ற உறுப்பினராக எனக்கு தெரியும் தொண்ணூத்தி ஆறு ஒரு தான் தோற்றாருன்னு நினைக்கிறேன் தொண்ணூத்தி ஆறுல தான் மற்றபடி அவர் வந்து அவர் ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறார் என்று ஏதாவது தெரிந்தால் அவர் என்ன பேசுகிறார் என்பதை பார்த்துவிட்டு அதுக்கு பிறகு சொல்வதுதான் நல்லா இருக்கும் நினைக்கிறேன்

இன்னைக்கு கோபிச்செட்டிப்பாளையத்தில் வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்று அம்மாவிடமே வந்து அவர் சொன்னார் ஏன்னா நாங்களாம் அந்த எண்பத்தி ஏழுகளில் கட்சியெல்லாம் தாண்டி அண்ணன் தம்பிகளாக நாங்கள் பழகியவர்கள் அவர் போல இந்த அம்மாவுக்கு ரொம்பவும் பிடித்த சில தலைவர்கள் இருக்கிறார்கள் சில பேர் இன்றைக்கு இல்லை மறைந்துவிட்டார்கள் அவர்களெல்லாம் அப்பொழுது நான் அம்மாவோடைய ஒரு நிழலாக இருந்த சமயத்தில் அவரோட நெருங்கி பழகின்ற வாய்ப்பு இருந்துச்சு அந்த காலகட்டத்தில் அதனால தான் சொல்கிறேன் நான் அரசியலாக பேசவில்லை அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் மிக வருத்தமாக நேற்று கூட நான் தொலைக்காட்சியில் பார்த்தா மிகவும் வருத்தத்துடன் அவர் சொல்லியிருந்தார் அதனால் நாளைக்கு அவர் என்ன அவர் மீடியாவில் என்னைக்கு பேசுகிறாரோ அதை தெரிந்து கொண்டு அதற்கு பிறகு நான் பேசுவது தான் நான் மரியாதையாக இருக்கின்றேன்

எங்களோடு பயணித்துக் கொண்டிருப்பவர் எங்களோடு பயணித்துக் கொண்டிருப்பவர் அவர் ஒரு முடிவு ஏன்னா இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட இருபத்தி மூன்றாம் தேதி நினைக்கிறேன் ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் கூட என்ன வந்து சந்தித்து என்னோட பேசி இருந்து சென்னைக்கு வந்தா என்ன இந்த ரெண்டு மூணு மாதங்கள்ல சந்தித்து விட்டு சொல்றார் என்னோட அரை மணி நேரம் பேசி இருந்துட்டு அவர் நீக்கப்பட்டதுல மிகவும் ஒரு மன வருத்தத்தில் இருந்தார் அது பழைய கதைகள் எல்லாம் பேசுகிறப்போ இது மாதிரி நிகழ்வுகள் பேசுறப்போ அதையும் சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு ஆஃப் அன் அவர் நிறுத்துட்டு போறேன்னு போகிறேன்னு சொல்லிட்டு போனார் ஆனால் அன்றைக்கு எல்லாம் அவர் இந்த முடிவு என்ன முடிவு எடுத்திருக்கிறார் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ரிசைன் பண்ண போறதோ திரு விஜய் அவர்களை சந்தித்ததை பற்றியும் என்னிடம் அவர் எதுவும் பேசவில்லை எல்லாவற்றையும் தாண்டி அவர் மீது எனக்கு மிகுந்த மரியாதை உண்டு அதனால் அவர் ஊடகத்தில் எதுவும் பேசிய பிறகு அதற்கு பிறகு நாம் வந்து அதை பற்றி பேசுவது தான் நன்றாக இருக்கிறேன்

ஆனா அவர் வந்து சில பேர் சொன்ன மாதிரி பைலட்லாம் கிடையாது ஒரு சிறந்த நிர்வாகி அவரை கொங்கு நாட்டு தங்கம்னு எல்லாரும் சொல்லுவாங்க கட்சியில் உள்ளவங்க ஒரு மென்மையானவர் எல்லோரிடமும் நன்றாக பழகக்கூடியவர் நன்றாக கட்சி பணி செய்யக்கூடியவர் அவரை பற்றி நான் ஏதாவது இந்த நேரத்தில் சொல்வது அவருக்கு மனவருத்தத்தை கொடுக்கக்கூடாது அந்த முறையில் எனக்கு ஒரு அண்ணனாக மூத்த அண்ணனாக நினைக்கிறேன் அதனால வந்து அவர் எதோ பேசிட்டோம் அதுக்கப்புறம் வந்து அவருக்கு அவர் விஜய சிந்திரிச்சிருக்காரு அப்புறம் விஜய இது பவர் அதிகமாகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது அண்ணன் செங்கோட்டையின் தீர்க்கமாக சிந்தித்து எழுபத்தி ஏழு எழுத்த எழுபத்தி ரெண்டுனால் எனக்கெல்லாம் அப்போ ஒம்போது வயசு தான் நாங்களெலாம் பள்ளி செல்கிற மாணவனா இருந்த காலத்துல இருந்தே அரசியல் இருப்பவர் ஏழுல இருந்து தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர் ஆறுல புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு எண்பத்தி ஏழுல அண்ணன் முத்துசாமி அவர்கள் அப்பொழுது அங்க அமைச்சராக இருந்தார் அங்க பதினோரு தொகுதிகள் நினைக்கிற பதினோரு எம்எல்ஏகள்ல ஏழு பேர் செங்கோட்டையினோட தான் இருந்தாங்க அவர் சேர்த்து அம்மாவுக்கு ஆதரவாக அப்பொழுது மாவட்ட செயலாளர் அந்த காலகட்டத்திலிருந்து எனக்கு அவர் தெரியும் அது அவருடைய முடிவு என்பது எதற்காக எடுத்தார் இல்லை என்ன என்பது அவர் நிச்சயம் சொல்லுவார்ல அதனால் நான் அவர்கிட்ட ரெண்டு நாளாக பேசவும் இல்லை நேற்று ஊடகங்கள்லாம் அந்த செய்தி வந்தாலும் நாங்கள் வெளியூர்கள் வந்ததுனால ஊடகத்தில் வர்ற செய்தியை வைத்து அவர் வயதில் மூத்தவர்கிட்ட அருணாகமதி கொடுத்த பேசுவது நன்றாக இருக்கக்கூடாது இருக்காதுன்னு தான் நான் இது வரைக்கும் பேசல எப்படி என்கிட்ட பேசுவார் அதனால அதுக்கப்புறம் நான் அவரை பற்றி பொழுது எதாக இருந்தாலும் அரசியலெல்லாம் தாண்டி எங்களுக்கு அவர் மீது மிகுந்த மரியாதை கொண்டது அதனால் நான் இது வரைக்கும் பேச

அவர்களது கூட்டணிக்கு நாங்கள் வர வேண்டும் என்று எங்களோடு பேசி வருவது உண்மை ஆனா அது எந்த கட்சிகள் நான் இந்த நேரத்தில் பேசுவது நாகரிகமாக இருக்காது ஒரு எல்லாம் ஒரு இன்னும் முடிவுக்கு வந்த பிறகு நானே உங்களிடம் சொல்லுவேன் அதே மாதிரி ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் என்ன சொல்லிருக்காங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற வாய்ப்பு இருக்கு எதனால அரசியல் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்லியிருக்க அதுக்கான பூர்வாக பணிகளும் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு என்னன்னு ஏதோ ஒன்னு சொல்கிறார்னா அதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அது என்னன்னு பாப்போம் எனக்கு அது என்னன்னு தெரியல அவர் சொன்னது ஆனா அவர் என்ன எதோ பொறுத்து பார்த்து சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு தொலைக்காட்சியில கவர்னர் வந்து தனியாக அவரை பேடி இப்போ தமிழக முதல்வர் வந்து கவர்னரை வந்து தொடர்ந்து புற சொல்லிக்கிட்டு இருக்காரு அவங்க அனுப்பக்கூடிய பயன்களை வந்து கிடப்புல போடுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லி வந்து கவர்னர்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாங்க ஆனா அப்படியே ஏதோ கவர்னர் நான் சொல்லி கடந்த காலம் தெரியும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு உங்களுக்கும் தெரியும் எனக்கு தெரியும் தமிழ்நாட்டு நலனுக்காக தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக கவர்னர் அவர்கள் செயல்படுவது அது மாதிரி தான் சிறப்பாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன் நாயுடு வேற சொல்லியிருக்காரு தீவிரவாதிகளோட இதா இடமா தமிழ்நாடு மாறுது பிளஸ் வந்து தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கற மாட்டேங்கிறாங்க ஆங்கிலத்துக்கு இதை அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு அதுக்கு நீங்க முதல்வர் வேற சொல்லியிருக்காரு தகுதி தகுதியற்ற தரக்குறைவான பேச்சுன்னு முதல்வர் சொல்லியிருக்காரு அதை எப்படி பார்த்து தமிழ்நாட்டில் தீவிரவாதம் இருக்கா என்ன எனக்கு தெரியல ஏமா சொல்லுங்கம்மா தீவிரவாத தீவிரவாதிகள் ஏதாவது ஊடுருவல் இருக்கா இல்ல ஏதாவது தீவிரவாதிகள் தாக்குதல் இருக்கா நான் உடனே திமுகவுக்கு ஆதரவா பேசுறேன்னு நீங்க சொல்ல ஆரம்பிப்பீங்க நான் எதையுமே யதார்த்தத்தை தான் நான் சொல்லுவேன் தமிழ்நாட்டில் ஒன்றும் தீவிரவாதிகள் முகாமோ தீவிரவாதிகளோ யாரும் இருப்பதாக சும்மா பொய்ய சொல்லக்கூடாது சட்டம் ஒழுங்கு இப்ப இந்த காலத்தில் இந்த போதை மருந்து பழக்கத்தால சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு என்பது உண்மை அதை முதலமைச்சர் அமைச்சர் இரும்புக்கரம் கொண்டு தடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய நிலைப்பாடு அதே போல தமிழ் ஆங்கிலம்

நலனுக்காக தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் அந்த அரசாங்கத்தை நமக்கு பிடிக்குதோ இல்லையோ ஆட்சியாளர்களை நமக்கு பிடிக்குதோ இல்லையோ தமிழ்நாட்டு மக்கள் அறுதி பெரும்பான்மையோடு ஒரு ஆட்சிக்கு வாய்ப்பளித்திருக்கிற சமயத்தில் அவர்கள் மக்கள் நலன் சார்ந்து கேட்கிற கோரிக்கைகளை மத்திய அரசு தாய் உள்ளத்தோடு அருகே அதை அதை திட்டங்களுக்கு நிதி ஒதுக்க வேண்டும் என்பதுதான் நமது எல்லோருடைய தான் இப்ப கூட டெல்டா பகுதியில் அந்த ஈரப்பதத்தை விவசாயிகள் கோரிக்கை அது மழையில கடுமையான மலையில டெல் பயிர்கள்லாம் அதில் பாதிக்கப்பட்டிருக்க இருபத்தி ரெண்டு சதவீதமாக ஈரப்பதத்தை உயர்த்தி கொள்முதல் செய்ய வேண்டும் என்பது விவசாயிகளின் கோரிக்கை அதை அரசாங்கத்திட்ட வைக்கிறாங்க தமிழ்நாடு அரசாங்கம் அதை மத்திய அரசிடம் கேட்கிறாங்க இதில் இங்கே யார் ஆட்சியில் இருக்காங்க எல்லாம் தாண்டி மத்திய அரசாங்கம் தாயில் தமிழ்நாட்டு மக்களை அவர்களின் கஷ்டங்களை போக்குவதற்கு அதற்கான நிதியை யார் ஆட்சியில் தமிழ்நாட்டில் இருந்தாலும் அதற்கான திட்டங்களுக்கான நிதியை கொடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமாக